பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Supreme Mobiles in Samsung Days, twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
மூணு கிரகம் மாறினாலே ரொம்ப பிரச்சனை. ஒன்பது கிரகங்கள் மாறுது இந்த வருடம். விஸ்வாவசு வருடம் ஒன்பது நவ கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டம்.
குரோதி வருடம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேரை கேட்டே வந்து நிறைய பேர் வந்து என்னப்பா அது பேரே சரியில்லையே,
ஆவணி மாதம் வரைக்குமே கொஞ்சம் கிரக சூழ்நிலைகள் சரியா இல்லை. இவங்க இவங்களோட சேருவாங்களா, இவங்க இவங்களோடலாம் சேருவாங்களா, இவங்க இவங்களோட பேசுவாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சு ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த வருஷம் நமக்கு நடக்க போகுது.
ஏதோ சூட்சமமா சொல்ல வர்றீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. எதனால ஏற்படுது இந்த மாதிரியான சலசலப்புகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய கிரகம் என்ன?
இதுல சர்ப்ப கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணும்போது அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு.
எங்களுடைய எதேச்சத்தை மனசில் வந்ததை வந்து நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு பாடல்கள் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்களை வச்சு தான் நாங்கள் பலன்கள் சொல்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் இதே மாதிரி தான் சொன்னோம். கூட்டணிகள் சரியில்லை, பிரச்சனைகள் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்தது. இப்போவும் சொல்கிறேன், இந்த வருஷம் குரோதி வருடம் போகிறதே குரோதம் கடைசி நாள் பதிமூணாம் தேதி இருக்கிற வரைக்கும் பதட்டமும் பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் நீச்சப்பட்டு போறார், சனி பார்வை உண்டு. இப்படிப்பட்ட காலகிரகத்தில் இந்த ஆண்டினுடைய பலன் எப்படி இருக்கும்?
அன்பு வணக்கங்கள். வரவிருக்கக்கூடிய தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலாபலன்களை பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்று நம்முடைய ஜோதிடர்கள் பாலகிருஷ்ணா ரெட்டி, பெருங்குளம் ராமகிருஷ்ணன், சுபாஷ் பாலகிருஷ்ணன், மீனாட்சி பரமகுரு ஆகியோர் இணைந்துள்ளார்கள். அவங்கள வரவேற்றுட்டு நம்ம கேட்கலாம் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது. வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல பொது பலன் எப்படி இந்த வரவிருக்கக்கூடிய இந்த தமிழ் வருட பிறப்பு பொதுவான முறையில் இந்த தசாபுத்தி அதையெல்லாம் விட்டுட்டு பொதுவான முறையில் என்ன மாதிரியான பலன்கள்? முதல்ல மீனாட்சி பரமகுரு அம்மா நீங்கள் சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறக்க போகிற விஸ்வாவசு வருடம் வந்து எல்லாருக்குமே எல்லா நலன்களையும் தரட்டும். இந்த விஸ்வாவசு ஆண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மேஜராக நம்ம எப்பயுமே வந்து சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சியை தான் மேஜராக பார்த்துக்குவோம். அப்படிங்கிற விஷயத்துல சனி பகவானுடைய அந்த பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ரெண்டரை வருஷத்துக்கு அவர் இருந்தார். இப்போ வந்து அவர் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ அவர் பண்ணக்கூடிய பெரிய விளைவுகள் தான் இந்த தமிழ் வருஷ பிறப்புலாம் நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் விஷயங்கள் இருந்தது இல்லையா, இந்த வருஷம் திடீர் திடீர்னு நிறைய கல்யாணங்கள், முக்கியமாக அந்த நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் டக்குன்னு அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த வருஷம் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு பலனாக இருக்குது. அதே போல் முக்கியமாக சொல்லணும்னா அந்த பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் சனி வர்றதுனால பொருளாதார விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. நிறைய இந்த கிரிப்டோ, பிட்காயின் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். அதை வந்து கொஞ்சம் கவனம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம் இந்த வருடத்தில். வழக்கம் போல தான் விவசாயத்துக்கு இந்த வருஷம் சிற சிறந்த வருடமாக இருக்குது. மழைப்பொழிவும் நல்லா இருக்குங்க.
சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார், எப்படி இருக்க போகுது இந்த வருடம்?
நம்ம ஆங்கில புத்தாண்டை பற்றி நிறைய பேசுகிறோம். பட் ஆனால் தமிழ் புத்தாண்டு தான் கிரகங்கள் சார்பாக வரக்கூடிய உண்மையான ஒரு புத்தாண்டுன்னு சொல்கிறோம். அப்போ விஸ்வாவசு ஆண்டு, இந்த ஆண்டுக்குள்ளே நுழையும் போதே முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் பார்க்கக்கூடியது எல்லா கிரகங்களும் நவகிரகங்களும் முக்கியம்தான். அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளுமே சேர்ந்து ஒரே ஆண்டில் வரக்கூடியது இந்த ஆண்டு. அது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். இது சனி பயிற்சி வரும்பொழுது குரு பயிற்சி எப்பவுமே வருஷா வருஷம் வரும். ஆனால் ராகு கேது பயிற்சியும் சேருகின்றது என்பது ஒரு சிறப்பு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட காலபுருஷனுடைய முதல் வீடு சொல்லக்கூடிய மேஷ ராசிக்கு அங்கே வந்து பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட நமக்கு மூன்று தலைமுறை முன்னாடி ஸ்டார்ட் பண்ணவர் இப்போ தான் வந்து பன்னிரெண்டாவது ராசி மீனராசியை நெருங்குகிற ஒரு ஃபுல் லேப் அந்த ரவுண்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. அவ்வளோ ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு வருஷமாக இதை நம்ம பார்க்கணும். அப்போது முக்கியமாக நம்ம பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்களுக்கு சிலர் புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை முக்கியமாக. பொருளாதார அடிப்படையில் எடுத்தீங்கன்னா பதினோராம் பாவத்துக்கு வரக்கூடிய ராகுவினால உலக அளவில் பொருளாதாரம் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இங்கே கூட இந்தியாவில் வந்து எவ்வளவோ வெளிநாட்டில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்தியாவில் ஸ்டில் இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய முன்னேற்றங்கள் தொழில்துறைகளில் நம்ம பார்க்கணும். அப்போ ஓரளவுக்கு முக்கியமான விஷயங்களாக அது இருக்குது. தினசரி ஒரு மக்களிடையே கூட சொல்கிறேன், நல்ல ஒரு வருமானம் பொருளாதாரத்தை பெருக்கி தரக்கூடிய அளவில் இப்போ குரு பார்வை வந்து காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானத்தில் விழுகின்ற இந்த காரணத்தில் நேரடி பார்வை அவருடைய வீடே பார்க்கறதுனால பொதுவாக பெருவாரியான மக்களுக்கு கிடைக்கப்பெறாத சில பாக்கியங்கள் கிடைக்கும். அதில் அம்மா அவங்க சொன்ன மாதிரி திருமணம் வந்து ஒரு முக்கிய விஷயம். ரெண்டாவது புத்திர பாக்கியங்கள். குரு பகவானே வந்து தனகாரகனாக குரு பார்வை வரும்போது திருமணத்தை கொடுக்கக்கூடிய புத்திரகாரகனாக அவரே வருவதனால இந்த இத்தனை பெரிய பாக்கியங்கள் நடக்கும். ஓரளவுக்கு இந்த இயற்கை சீற்றங்களுடைய பாதிப்பு இந்த ஆண்டு மிகவும் குறைவாகவே இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை. அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வரக்கூடிய சனியினால பல அன்பர்களுக்கு, இப்போ இங்கேயே இருக்கக்கூடிய பல அன்பர்கள் வந்து வெளிநாட்டு கல்வியை வேண்டும், வெளிநாட்டில் திருமணம் செய்யணும், வேலை வாய்ப்புகள் தேடணும், அவர்களெல்லாம் ஒரு புத்தளி தரக்கூடிய, அதாவது நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை சாத்தியமாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வந்து பெருமளவில் வளர்ச்சி, பெருமளவில் பண புழக்கம், பெருமளவில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக பார்க்குறோம். சிறு சிறு விஷயங்கள் எங்கே பிரச்சனைகள் வரும்னு சொன்னால் அரசியல் வட்டாரத்தில் நிறைய குழப்பங்கள் வரக்கூடிய ஆண்டாக நம்ம பார்க்குறோம். அதை நடைமுறையில் வச்சு கூட சொல்கிறதில்ல, கிரகத்தை வச்சே கூட சொல்லலாம். நம்ம வந்து இந்த கூட்டணி க வழக்குகள் கணக்குகள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு ஆண்டாகவும், பல அரசியல் மாற்றங்கள், அதாவது மாநில அளவில் மாறக்கூடிய மான் ஆண்டாகவும் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த தாக்கம் என்பது மக்கள் மீதும் இருந்துதான் ஆகும். அப்போ அந்த தாக்கமும் மக்கள் மீது இருக்கும். சில அரசியல் சுமைகள் மக்கள் மீது இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரை எதிர்பாராத திருப்பங்களை நம்ம பார்க்கக்கூடிய ஆண்டாக அரசியல் வட்டாரத்தில் இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் இந்த ஆண்டு பெருவாரியான ஏழை மக்கள், நடுத்தர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாகத்தான் நம்ம பார்த்தாகணும்.
பெருங்குளம் ராமகிருஷ்ணன் சார், இப்போ வந்து குரோதி வருடம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேரை கேட்டே வந்து நிறைய பேர் வந்து என்னப்பா அது பேரே சரியில்லையே அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
ஓப்பனிங்கே வந்து ரொம்ப மோசமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது?
அதாவது மழை விட்டும் தூவானம் விடவில்லைங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிசம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழில் ஒரு கிரக கூட்டணி ஒன்று தனுசு ராசியில் நடந்தது. அப்போ அந்த ஆறாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்த்தார். அதுலேருந்தே நமக்கு நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் அடுத்த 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 வருஷம் கொரோனா ரொம்ப போட்டு வாட்டி எடுத்துச்சு. இந்த வருஷமுமே வந்து நமக்கு செப்டம்பர் வரைக்குமே வந்து கொஞ்சம், அதாவது நம்ம தமிழில் சொல்கிறது ஆவணி மாதம் வரைக்குமே கொஞ்சம் கிரக சூழ்நிலைகள் சரியாக இல்லை. ராகு கேதுகளுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடக்கமாயிருது. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி, அது மாதிரி அம்மா சொன்ன மாதிரி வந்து இந்த குரு பார்வை அது எல்லாமே ரொம்ப ஓகே. பட் அதெல்லாம் எந்த விதமான சந்தேகமும் ரொம்ப ஆப்டாக கரெக்டாக சொன்னாங்க. பட் அது எல்லாமே நமக்கு வந்து இந்த ஆவணி மாதத்துக்கு பிறகு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான ஒரு தன்மையாக இருக்கும். உலக அளவில் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு சின்ன சலசலப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை இன்னொரு நாடு வந்து நிர்ணயம் பண்ணுறது, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மாதிரி போர் மூழக்கூடிய அபாயங்கள், இது எல்லாமே செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் கிரக சூழ்நிலைகள் கொஞ்சம் சரியாக இல்லை. புரட்டாசி மாதம் பிறக்கணும். இப்போ நம்ம சித்திரையில் பார்க்குறோம், புரட்டாசி மாதம் பிறக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான சில குழப்பங்கள் அது எல்லாமே இருக்கும். உலக அளவில் அரசியலில் நிறைய குழப்பங்கள் வரும். தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிற தெருவில் ஆரம்பித்து உலக அளவில் வரைக்கும் ஐநா சபை வரைக்குமே அந்த அரசியல் குழப்பங்கள் அப்படின்னு கண்டிப்பான முறையில் வரும். இவங்க இவங்களோட சேருவாங்களா, இவங்க இவங்களோடலாம் சேருவாங்களா, இவங்க இவங்களோட பேசுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சி ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த வருஷம் நமக்கு நடக்க போகுது.
ஏதோ சூட்சமமாக சொல்ல வர்றீங்கன்னு புரிஞ்சிக்க முடியுது. இப்போ உலக அளவில் நம்ம பார்க்குறப்ப இப்போவே நம்ம பார்க்குறோம், அமெரிக்காவில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இந்த போர் அபாயங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதனால் ஏற்படுது? இந்த மாதிரியான சலசலப்புகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய கிரகம் என்ன?
இல்லை, எப்போதுமே நமக்கு இந்த பிரமாணம் என்ன சொல்கிறது அப்படின்னா, சனியும் சர்ப்ப கிரகங்களும், சர்ப்ப கிரகம் வெறுமனே ராகு மட்டும் கிடையாது, ராகுவும் கேதுவோ சனியும் சர்ப்ப கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று இந்த பதினைந்து பாகைகளுக்குள்ளே நமக்கு வந்து நெருங்கும் போது அல்லது வரும்போது அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது உலக அளவில் வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்திரமில்லாத ஒரு தன்மை ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வந்து ஒரு பிடிக்காத ஒரு தன்மை, நீயா வளர்ந்துருக்கங்கிற மாதிரி ஒரு தன்மை. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் போர்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது நேரடி போராக இருக்காது. போர் வந்தாலுமே நேரடி போராக இருக்காது, மறைமுகமான போராக இருக்கும். அதுதான் நமக்கு அந்த உலக சனியும் ராகுவும்.
வர்த்தக ரீதியாக அந்த மாதிரி சொல்றீங்களே, ட்ரேட் வார் மாதிரி.
ஆமாம், வர்த்தக ரீ ஆமாம் வர்த்தக ரீதியாக இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்களை உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள்ட்ட போய் நம்ம போய் நட்பாக பழகிறது, இது ஒரு ஒரு நார்மலாக காமன் மேன் லெவலில் நம்ம திங்க் பண்ணுறது. ஸோ இது இது மாதிரி உலக அளவில் நிறைய இந்த வருஷம் வந்து நடக்கும். ஆனால் அது எல்லாமே புரட்டாசிக்கு மேலே கண்டிப்பான முறையில் மாறும்.
வேற இந்த அபாயமான விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது இந்த வருஷத்துல இருக்கா? அதாவது இதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஹிட் லிஸ்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா, செக்லிஸ்ட் மாதிரி?
அதாவது நமக்கு பிரமாணத்தில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, நெருப்பு ராசிகளில் சர்ப்ப கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் போது, நெருப்பு ராசிங்கிறது மூணு ராசி, மேஷம், சிம்மம், தனுசு. இதில் சர்ப்ப கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணும்போது அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு சிம்மம் வந்து நெருப்பு ராசி, அதுவும் சிம்மம்ங்கிறது வந்து ஆட்சி அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதில் சர்ப்ப கிரகம் பதினெட்டு வருஷம் கழித்து கேது வரார். அது வந்து கொஞ்சம் சரியாக இல்லை. ஸோ அரசியலில் ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
பாலகிருஷ்ணா சார், இப்போ வந்து புது வருடத்துக்குள்ளாடி வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து கும்பத்தில் சனி அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம பார்த்தோம், பேசினோம். இப்போது சனி பெயர்ச்சியோடு சேர்ந்து வரக்கூடிய புது வருடம் எப்படி இருக்க போகுது?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு Galatta டிவி நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரருக்கும் என் அன்பு வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பொதுவாகவே ஒரு ஆங்கில புத்தாண்டு கிரக பெயர்ச்சிக்கு இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் பஞ்சாங்கம் கூட பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை வச்சு தான் பஞ்சாங்கமே வரும். இந்த பஞ்சாங்கத்தை வச்சு பஞ்சாங்க படனம்னு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் வருட பிறப்புக்குன்னு ஒரு பலன்கள் சொல்லும். நாங்கள் நாலு பேருமே ஒரு பலன் சொன்னோன்னா எங்களுடைய எதேச்சத்தை மனசில் வந்ததை வந்து நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு பாடல்கள் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்களை வச்சு தான் நாங்கள் பலன்கள் சொல்கிறோம். அப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் இதே மாதிரி தான் சொன்னோம். தனுசுல கிரகங்கள் கூட்டணிகள் சரியில்லை, அப்போ பிரச்சனைகள் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்தது. இப்போவும் சொல்கிறேன், இந்த வருஷம் குரோதி வருடம் போகிறதே மிக மிக சந்தோஷமான விஷயம். குரோதம் கடைசி நாள் பதிமூணாம் தேதி இருக்கிற வரைக்கும் பதட்டமும் பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் விஸ்வாவசு வர்றது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ஆனால் பிறக்கிறது எப்படி பிறக்கிறதுன்னு பாருங்க. மீனத்தில் ஐந்து கிரகங்களோட பிறக்குது. இந்த வருஷம் தமிழ் வருட பிறப்பு ஒழிய கிரக பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்கல. ராகு கேது, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இப்படின்னு பெயர்ச்சியோட ஐந்து கிரகங்களோட இந்த வருஷம் பிறக்குது. ஒரே வீட்டில் ஐந்து கிரகங்கள். செவ்வாய் நீச்சப்பட்டு போறார், சனி பார்வை உண்டு. இப்படிப்பட்ட கால கிரகத்தில் இந்த ஆண்டினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீரினாலும் நெருப்பினாலும் போர் பதட்டத்தினாலும் மக்கள் வியாதியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். பெண்களுக்கு சுபமான ஆண்டுகளாக இருக்கும். சுப பலன்கள் நிறைய எடுக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேர்தல் வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கூட்டணிகள் காட்சிகள் மாறும். புதிய புதிய தலைவுகள், புதிய புதிய வரவுகள் வரத்தான் செய்யும். எது எப்படி இருந்தாலும் மூணு கிரகம் மாறினாலே ரொம்ப பிரச்சனை. ஒன்பது கிரகங்கள் மாறுது. என்னுடைய கணிப்பில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு கிரகம், ரெண்டரை வருஷ ரெண்டரை நாளைக்கு ஒரு கிரகம், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறைனா இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் ஒன்பது நவ கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டம். நாங்கள்லாம் சனி பெயர்ச்சி சொல்கிறோம், ராகு கேது பெயர்ச்சி சொல்கிறோம், குரு பெயர்ச்சி சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். குரு வக்கரன் ஆகுது, மறுபடியும் உங்களுக்கு வந்து அதிச்சாரமாக போகுது. நிறைய காட்சிகள் மாறும், நிறைய இருக்குது இந்த வருடம்.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும்ன்றீங்க.
நீங்கள் கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டு தான் ஆகணும். இந்த வக்கரத்துக்கு கூப்பிடணும், அதிச்சாரத்துக்கு கூப்பிடணும், ராகு கேது பெயர்ச்சிக்கு கூப்பிடணும். அப்போது இந்த வருடமே நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் பாதி வறட்சியாக இருக்கும், இரண்டாவது பாதி கொஞ்சம் வெள்ளம் இருக்கத்தான் செய்யும். பொறுமையும் நிதானமும் வேண்டும். புதுமையான கருத்துக்கள்னு சொல்லிட்டு நிறைய பரிமாற்றங்கள் இருக்கும். அரசியலில் தலைகள் மாறும், காட்சிகள் மாறும். ஆனால் தலையெழுத்து மாற்றுவது இருபத்தி ஆறில் தான். இப்போ எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்களே ஒழிய இருபத்தி நாலில் அதனுடைய இருபத்தி ஆறில் அதனுடைய தலையெழுத்து என்னன்னு நமக்கு தெரியும். மொத்தத்தில் விஸ்வாவசு ஒரே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, குரோதி விட நல்லாயிருக்கும். மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வருமான பிரச்சனை இதெல்லாம் தீரும். பெண்களுக்கு ஆரோக்கியம் வரும், குடும்பத்தில் மேன்மை வரும். சார் எப்பவுமே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், எவ்வளவுதான் இயற்கை அழிவுகள் இருந்தாலும் எது இருந்தாலும் நம்ம வீட்டில் பண வரவு இருந்ததுன்னா ஓரளவுக்கு மன நிம்மதியாக இருக்கும். குரு புதனுடைய வீட்டுக்கு போகிறாருன்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் பகை பெற்ற வீட்டுக்கு போகிறாருன்ற ஞாபகத்தோடையும், செவ்வாய் நீச்சப்படுகிறார் அப்படிங்கிற எண்ணத்தோடையும், ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் என்ற எண்ணத்தோடையும் இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது விஸ்வாவசு விஸ்வாசமாக நம்ம இருந்தால் அந்த வருடம் நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கையோட இந்த ஆண்டு பலனை நம்ம தொடங்குவோம்.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.